வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் VELAYUTHAM ASWIN ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் நமது நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவை. கீழே பார்க்கவும். முக்கிய குறிப்பு: உங்கள் சொத்துக்களை சென்னையில் விற்க வாடகைக்கு விட விரும்புகிறீர்களா? எங்களிடம் வாங்குபவர்கள் வாடகைதாரர்கள் உள்ளனர். உங்கள் சொத்துக்களை இலவசமாக இந்த வீடியோவில் பதிவேற்றம் செய்ய எங்களை அழைக்கவும். மொபைல் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. உடனடி வேலைவாய்ப்பு, வீட்டிலிருந்து வேலை செய்யலாம். எங்களோட ஒர்க்கிங் பார்ட்னராக சேருங்கள். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் லாபகரமான வேலைவாய்ப்புகள். வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள். நான் போடும் இந்த வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்ய ஏரியா வாரியாக ஒர்க்கிங் பார்ட்னர்ஸ் தேவை. வீட்டிலிருந்தும் நமது ஏரியா மேனேஜரிடமிருந்து ரிப்போர்ட் எடுக்க வேண்டும். அனைத்து வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு உண்டு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். புதியவர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்தவர்கள் யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை. உங்கள் திறனை நாங்கள் மதிக்கிறோம். எனக்கு வயது எழுபத்தஞ்சு, நான் சேர முடியுமா? தாராளமாக சேரலாம். சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்ற உங்கள் கனவை நிறைவேற்றிக் கொள்ள இது ஒரு வாய்ப்பு. குறைவான காலியிடங்கள் உள்ளன. விரைவாக விண்ணப்பிக்கவும். காத்திருக்க வேண்டாம். இப்போதே அழைக்கவும். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கி ஏல சொத்துக்கள், சொத்தின் ஃபோட்டோஸ் கீழே கொடுத்திருக்கிறேன், பாருங்கள். இதுதாங்க அந்த இது வந்திருக்கு. அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஓரளவுக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. இதுதாங்க ரோடு விட்டு. இதுதான் நல்ல எல்லாம் பாஷ் ஏரியா சார். இது நல்ல ரிச் லுக் ஏரியாஸ். தனி வில்லா, பங்களா, கொட்டிவாக்கம், சென்னை. பில்டப் ஏரியா இது கட்டமைக்கப்பட்ட பரப்பளவு பில்டப் ஏரியா மூவாயிரம் சதுரடி, யூடிஎஸ் ஆயிரத்தி நானூற்றி பதிமூணு சதுரடி. கட்டமைப்பில் உள்ளது அப்படின்னா கன்ஸ்ட்ர அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன். சாவி வங்கியில் இருக்குது. ஏல விலை ரெண்டு கோடி ரூபா. இஎம்டி சமர்ப்பிப்பதற்கான கடைசி தேதி திங்கள் இருபத்தி ஒன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, நேரம் அஞ்சு மணி. ஏல தேதி செவ்வாய் இருபத்தி ரெண்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பத்தரைலேருந்து பதினொன்றரை வரைக்கும். தனி வில்லா, கொட்டிவாக்கம், சென்னை. ஏரியா வந்து மூவாயிரம் சதுரடி, யூடிஎஸ் வந்து ஆயிரத்தி நானூற்றி பதிமூணு சதுரடி. சாவி வங்கியில் இருக்குது. ஏல விலை ரெண்டு கோடி ரூபா. இஎம்டிக்கு லாஸ்ட் டேட் வந்து இருபத்தொன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, நேரம் அஞ்சு மணி வரைக்கும். ஏழு தேதி செவ்வாய் இருபத்தி ரெண்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பத்தரைலேருந்து பதினொன்றரை வரைக்கும் மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு என்ற எண்ணில் அழைக்கவும். இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். நண்பா, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் போட்டால் உங்களுக்கே நல்லா தெரியும். லைக் போட்டால் தான் உங்கள் கூகுள் வந்து என்ன நான் புதுசு புதுசாக வீடியோ போட்டுருக்கும்போது உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அந்த ஒரு காரணத்தினால தான் உங்களை வந்து நினச்சி நான் லைக் பண்ண சொல்கிறேன். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் இதெல்லாம் நான் போடுறேன். இது போக வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்துன்னா நீங்கள் என்னையை கூப்பிட்டு இலவச ஆலோசனை பெறலாம். அதுக்காவது அந்த நேரத்தில் நம்ம தேடி அலைய வேண்டாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் நினச்சினா ஷேர் பண்ணவும். முன்னமே சொன்ன மாதிரி லைக் பண்ணால் நான் போ போடுற புதிய வீடியோக்கள்லாம் வரும். அதுலேருந்து உங்களுக்கு தேவையான வீடியோக்களை தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.